இந்த கதை போரில் வீரமும் செல்வமும் கொண்ட வேந்தனின் வலிமையைக் காட்டுகிறது. அவன் பல போர்க் களிற்றின் தொகுதிகளை ஏந்தி பகைவரை தோற்கடி செய்கிறான். பகைவர் தம் வலிமையை முன்னாளிலே பொருதழித்து வந்தார். இந்த போரில் வேந்தன் பெரும் வெற்றியை அடைகிறான். வரைபோல் இஞ்சி துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் வரைபோல் இஞ்சி. சொல்லியது வாழியாதனின் வெற்றி சிறப்பு. பெயர் விளக்கம் புனல்பொரு கிடங்கின் வரைபோல் இஞ்சியை உடையவரான தம் வலியாற் செருக்கியிருந்த வேந்தரும் நினக்குப் பணிந்து நீ அவர் அரணை முற்றிய காலையில் திறை தருதலின்றி நின்னை எதிர்த்துப் போரிடக் கருதார் என்ற சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். இழையணிந் தெழுதரும் பல்களிற்று தொழுதியொடு. மழையென மருளும் மாயிரும் பல்தோல். எஃகுபடை எருத்த கொய்சுவல் புரவியொடு. மைந்துடை அரைல் புடைபட வளை. வந்துபுறத்து இருக்கும் பசும்பிசிர் ஒள்ளழல். ஞாயிறு பல்கிய மாயமொடு சுடர்திகழ்பு. இல்லா மயலொடு பாடிமிழ்பு உழிதரும். மடங்கல் வண்ணம் கொண்ட கடுந்திரள். துப்புத்துறை போகிய கொற்ற வேந்தே. புனல்பொரு கிடங்கின் வரைபோல் இஞ்சி. அணங்குடை தடக்கையர் தோட்டி செப்பு. பணிந்துநிரை தருபுநின் பகைவ ராயின். புல்லிடை வியன்புலம் பல்லா பரப்பி. வளனுடைச் செருவின் விளைந்தவை உதிர்ந்து. கல்நறு குப்பை காஞ்சி சேர்த்தி. அரியல் ஆர்க்கை வன்கை வினைஞர். அருவி ஆம்பல் மலைந்த சென்னியர். அடுசிறை வரிவண்டு ஒப்பும். பாடல் சான்ற அவர் அகந்தலை நாடே. நெற்றிப் பட்டமும் பொன்னரி மாலையு மாகிய அணிகளைப் பூண்டவாகப் பலவாகிய களிற்றின் தொகுதிகள் போருக்கு எழும். மழைமேகம் என்னும்படியாக மயக்கத்தைத் தரத்தக்கவாறு மிகப்பெரும் பலவாகிய கிடுகுகளை ஏந்தியபடியே நின் படையணிகளும் அத்துடன் எழும். பகைவரின் வாட்படைநிரையும் வேற்படைநிரை யும் முன்னாளிலே பொருதழித்த கொய்யப்பட்ட பிடரி மயிரையுடைய குதிரைப்படையும் அத்துடனே எழும். இவற்றோடுஞ் சென்று பகைவரின் வலியுடையதும் பிறரால் எளிதிற் கவர்தற்கு அரியதுமாகிய கோட்டை மதில்களின் நாற்புறமும் நெருங்கச் சென்று அவற்றை வளைத்துக் கொள்வாய். நின் நாற்படை யணிகளும் அம் மதிற்புறங்களிலே தண்டு கொண்டவாய்த் தங்கியிருக்கும். பகைவர் ஊர்களை நின் படைமறவர் கொளுத்துதலாலே பசிய பிசிறையுடை ஒள்ளிய அழலானது ஞாயிறு பலவாகப் பெருகியது போன்ற மாயத் தோற்றத்தைக் கொண்டதாய் சுடரிட்டு நாற்புறமும் மேலெழுந்து வானத்தையும் விளங்கும்.
பொறுக்கவியலாத மயக்கத்தோடு முழக்கத்தை செய்தபடியே திரிகின்ற கூற்றத்தினது இயல்பினைக் கொண்ட மிக்க திரளோடும் போர்த்துறை பலவற்றினும் பெருஞ்சிறப்பு பெற்று திகழ்கின்ற வெற்றி வேந்தனே! தன்னுள்ளே விளங்கும் மிக்க நீரானது கரையைப் பொருதியபடியே விளங்கும் அகழியினையும் மலையைப் போலுயர்ந்த மதிலையும் கொண்டு வந்து எதிர்த்தாரை அஞ்சச் செய்யும் வலிமையாற் சிறந்த பெரிய கையினராகிய நின் பகைவர் நினக்குப் பணிந்தாராக நின்பால் வணக்கமான மொழிகளைச் சொல்லியபடியே நினக்குத் திறைப் பொருளையும் செலுத்துவாராயின். புல்வளமுடைய பரந்த புலத்தின்கண்ணே பலவான ஆநிரைகளைப் பரவலாக சென்று மேயுமாறு போகவிட்டுவிட்டு வளமுடைய வயலிடத்தே விளைந்த கதிர்களினின்றும் உதிர்ந்த களத்திற் சேர்த்துத் தூற்றப்படுவதல்லாத நெல் மணிகளின் குவியலைக் காஞ்சிமரத்தின் அடியிடத்தே சேர்த்து வைத்து அதனைக் கள்ளுக்கு விலையாக வழங்கிக் கள்ளுண்ணலைச் செய்யும் வலிய முயற்சியினை யுடையவரான உழவர் அரிய பூவாகிய ஆம்பலை சூடிய சென்னியினராக தம்பால் மொய்க்கும் அசைகின்ற சிறகினையும் வரிகளையுமுடைய வண்டினங்களை ஓட்டியபடியே இருக்கும் அப்பகைவரின் பரந்த இடத்தையுடைய வளநாடுகள் இனி நின் காவலுக்கு உட்படுதலின் புலவர் பாடும் புகழ் பெற்றனவாகும். இழை நெற்றிப்பட்டமும் பொன்னரிமாலையும் போல்வனவாகிய அணிகள். எழு தரும் போரிடலைக் குறித்து எழுந்து செல்லும். தொழுதி தொகுதி அணி அணியாகச் செல்லும் படையமைப்பு. மழை மழை மேகம். தோள் கிடுகு அதனையுடைய தானை மறவரைக் குறித்தது. எஃகு படை வேலும் வாளும் ஆகிய படைக்கலன்களைத் தாங்கிய பகைவரின் படைமறவரைக் குறித்தது. இவரை சிதைத்து விரைய மேற்செல்லும் பேராண்மை மிக்க புரவிப்படை என்பார். எஃகுப் படையறுத்த கொய்சுவர் புரவி என்றனர். இப்பகைமறவர் பகைவரின் கோட்டைப் புறக்காவலர் எனவும் இவரை முதற்கண் அழித்து மேற்சென்று கோட்டை மதிற்புறத்தை முதற்கண் சென்றடைவது விரைந்த செலவையுடைய புரவிப்படை எனவும் கொள்க. மைந்து வலிமை பகைவர் எயிலின் வலிமை தோன்ற மைந்து உடைய ஆர் எயில் எனவுரைத்து அதனை அழித்து வென்ற வாழியாதனின் வாளாண்மையைப் போற்றி உரைக்கின்றனர். பசும்பிசிர் ஒள்ளழல் பசிய பிசிரையுடைய ஒள்ளிய நெருப்பு. இது கோட்டைப் புறத்திருந்த பகைவரிடங்களை எல்லாம் எரியிட்டுக் கொளுத்தியதனாலே எழுந்தது. ஞாயிறு பல்கிய மாயம் சுட்டெரிக்கும் வெம்மையுடைய ஞாயிறு பலவாக எழுந்து போன்ற அழலின் வெம்மை மிகுதியாகிய மயக்கம். மடங்கல் கூற்றம் ஊழிப் பெருந்தீயாகிய வடவைத் தீயெனவும் உரைப்பர். பாடு இமிழ்பு இழிதரும் முழக்கத்தைச் செய்தபடியே திரியும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பிலே பட்டுப் படீர் படீரென வெடிக்கும் பல பொருள்களோடு நாற்புறமும் பரவும் தீயினை முழக்கத்தொடு அனைத்தையும் எரித்தொழிக்கப் புகும் கூற்றத்திற்கு ஒப்பாக்கினர்.
வாழியாதனின் பசையழிக்கும் கடுந்திரலின் கொடிய தன்மைக்குப் பசும்பிசிர் ஒள்ளழல் ஞாயிறு பல்கிய மாயமொடு சுடர் திகழ்பு ஒல்லா மயலொடு பாடிமிழ்பு இழிதரும் மடங்கல் வண்ணங்கொண்டு எழுதலை உவமையாகக் கூறினராகவும் கொள்ளலாம். அதுதான் எதிரிட்ட அனைத்தையுமே அழித்துத் தானே எங்கணும் வெம்மையோடு மேலோங்கி நிற்றலைப் போல வாழியாதனும் எதிரிட்ட பகைப்படையனைத்தையும் அழித்துத் தானே எப்புறத்தும் மேலோங்கி நிற்கவல்ல கடும் போர்த்திரலினை உடையவன் என்பதாம். துப்பு வலிமை. கோற்றம் வெற்றி. சுவல் பிடரி மயிர். அது கொய்யப் பெற்று ஒழுங்குபடுத்தப் பெறுதலின் கொய்சுவல் என்றனர். இன்றும் இவ்வாறு கொய்து அழகுபடுத்துதல் மரபு. புனல் பொருகிடங்கு என்றது அகழியின் நீர்ப் பெருக்கையும் அகலத்தையும் உணர்த்தும். அதனாலேயே அதன்பால் அலையெழுந்து கரையை மோதிப் பொருதியபடியிருந்ததென்று கொள்க. அணங்குறுத்தற்கு ஏதுவான பெருவலியினை அணங்கு என்றனர். செப்பல் தோட்டி போல உடலை வளைத்துப் பணிந்தவராக பணிவான சொற்களை மொழிதல். அவர் படை செருக்கு அழிந்து போக உயிரைப் பேணும் கருத்தினராக அஞ்சி பணிந்து வாழ முற்பட்டுத் தொழுது நின்ற நிலை இது. பகைவர் பணிந்து திரையலப்பின் அவர் நாடு புலவர் பாடும் புகழுடைய பெருவளத்தினதாகும் என்றனர். இன்றே இதுதான் அழிந்து பாழ்படும் என்பது தேற்றம். வளனுடை செரு என்றது வயல்களின் வளமான நெற்பயிரின் தன்மை தோன்றக் கூறியதாகும். விளைந்தவை உதிர்ந்த களனறு குப்பை என்றது. உரியவர் கதிரறுத்துப் போயின பின் வயல்களிற் சிதறிக் கிடக்கும் நெல்மணிகளை. இவற்றைத் துடைப்பத்தால் பெருக்கிச் சேர்த்து ஆநிரை மேய்ப்பாரும் பிறரும் கள்ளுக்கு விலையாகத் தந்து கள்ளுண்டு களிப்பர் என்பதாம். இதனால் அந்நாட்டின் விளைவு மிகுதி பற்றிக் கூறினர். அரியல் கள் வன்கை வினைஞர் என்றது உதிர்ந்த மணிகளை தொகுத்தற்கு எடுத்துக் கொள்ளு கடுமையான உடல் உழைப்பை குறித்து கூறியதாம். பாடல் சான்ற புலவர் பாடும் புகழ் பெற்றன. அவர்தாம் தம் நாட்டினை இத்தகைய வளமுடையதாகக் காணல் வேண்டின் தம்மிற் செருக்காது நினக்குப் பணிந்து போதலே செயத்தக்கது என்று கூறுவதன் மூலம் செல்வக் கடுங்கோவின் வெற்றி மேம்பாட்டைப் போற்றிப் புகழ்கின்றார் கபிலர். அரசரது பிறவாகிய பல புகழினுங்காட்டில் பகையழித்து மேம்படுதலாகிய களவெற்றியால் வந்தடையும் வெற்றிப்புகழே சாலச் சிறந்ததென்பது பண்டைத் தமிழரசர் போற்றிய மரபாகும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.